நாட்டாம.
ஊர் மக்கள்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த ஆலமர ஆரம்பியில வந்துட்டேன். பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாமா? டேய் சொம்பு தூக்கி, இன்னைக்கு என்னடா பிராது?
நாட்டாயம்மா, இன்னைக்கு நம்ம ஊர்ல புது பிராது. நம்ம பழனி திருப்பதி மேல பிராது கொடுத்துருக்கான். வழக்கு என்னன்னா, அவனோட சேவலை களவாடிட்டாங்களாம். அதுதான் இப்போ பிராது.
சரி சரி, கூப்பிடு பழனிய.
பழனி, பழனி, பழனி.
வணக்கம் நாட்டாயம்மா, நான் தான் பழனி.
ஆ, என்ன பழனி, என்ன விஷயம் பஞ்சாயத்தை கூட்டியிருக்க?
நாட்டாயி, உங்களுக்கே தெரியும் நம்ம ஊருக்குள்ள திருவிழா வரப்போகுது. திருவிழாவுக்கு சேவலை காவை கொடுக்கணும்னு சேவை வாங்கி வச்சிருந்தேன். அதை எவனோ களவாடிட்டான்.
ஏண்டா என்னடா ஊர் இது? ஒரு திருவிழாக்கு சேவை வாங்கி வச்சிருந்தா அதை கூட விட மாட்டீங்களா? சரி, உனக்கு யார் மேலாவது சந்தேகம் இருக்கா?
ஆமா நாட்டாயி அம்மா, இந்த களவாணி பையன் திருப்பதி மேலதான் எனக்கு சந்தேகம் உள்ளது. அவன் மேலதான் பிராது கொடுத்துருக்கேன்.
சொம்பு தூக்கி, திருப்பதியை கூப்பிடு.
திருப்பதி, திருப்பதி, திருப்பதி. வணக்கம் நாட்டாயம்மா.
உன் வணக்கம்லாம் போதும், முதல்ல நடிக்காத, எந்திரிச்சு நிமிந்து நில்லு.
நாட்டாயம்மா, நான் ஒன்றும் தப்பு செய்யல. என்ன வந்து பஞ்சாயத்துல நிறுத்திருக்கான் அந்த பழனி பையன்.
டேய் திருப்பதி, சின்ன சின்னதா களவாடிட்டு இருந்த. சரி, நம்ம ஊர்க்கார பையனை உன்னை சும்மா விட்டு வச்சிருந்தோம். இப்போ கோயில் விஷயத்துல கை வச்சிருக்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல திருப்பதி. எதா இருந்தாலும் உண்மையை சொல்லு.
அம்மா நாட்டாயம்மா, சாமி விஷயத்துலலாம் கை வைக்க மாட்டேம்மா. ஏதோ வயிற்றுக்காக சின்ன சின்னதா களவாடினது உண்மைதான். சாமி விஷயத்துலலாம் பண்ணல நாட்டாயி.
நாட்டாயி, அம்புட்டும் போய் இவன் தான் களவாடி இருப்பான். வேற யார் நம்ம ஊருக்குள்ள தைரியமா என் வீட்டுக்குள்ள வந்து களவாடுவா சொல்லுங்க?
ஏன் பழனி எப்படி சொல்ற உறுதியா இவன் தான் களவாடி இருக்கானு?
நாட்டாயி, இந்த ஊருக்குள்ள சாமி விஷயத்துல யாரும் கை வைக்க மாட்டாங்க. அது அந்த ஆத்தா விஷயத்துல எப்படி நாட்டாயி? இவன் ஒருத்தன் தான் தைரியமா இந்த செயல்லாம் செய்வான்.
டேய் திருப்பதி, பழனிக்கு உன் மேலதான் சந்தேகம் இருக்கு, அதனால நிரூபிச்சே ஆகணும். நீ சொல்லு, உண்மையை சொல்லு.
நாட்டாயம்மா, நான் சின்ன சின்ன தப்புலாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்ப திருந்தி வாழலாம்னு முடிவு எடுத்துட்டேம்மா. நான் அந்த சேவலை களவாடலம்மா.
இல்ல நாட்டாயி, அவன் போய் சொல்றான். நேத்தில இருந்து அவன் கையில ஒரு சேவலை வச்சு சுத்திட்டு இருக்கான். என் வீட்டுல காணாம போனதுக்கு அப்புறம் தான் அவன் கையில சேவல் இருக்கு. அது என்னன்னு கேளுங்க.
ஏன்டா திருப்பதி, உனக்கு ஏதுடா சேவை? எதுக்கு வச்சு சுத்திட்டு இருக்கியா? எங்க சேவலை எடுத்துட்டு வா.
நாட்டாயம்மா, நானும் சாமி கிட்ட நேர்ந்துக்கிட்டேன் சேவை கொடுக்குறேன்னு. அதனாலதான் நாட்டாயம்மா நேத்து ராவோட ராவா போய் நம்ம தாயனூர் சந்தையில புடிச்சிட்டு வந்தேன்.
முதல்ல சேவலை கொண்டாடா.
நாட்டாயி நாட்டாயி, அது ஏன் சேவல் தான் நாட்டாயி, இவன் தான் களவாடி இருக்கான்.
அட இல்ல நாட்டாயி, நான் நேத்து தான் போய் சந்தையில வாங்கிட்டு வந்தேன். என்னடா போய் சொல்ற பழனி?
டே பழனி, அவனும் நேத்து போய் வாங்கிட்டு வந்தேங்கிறான், நீ உன் சேவைங்கிற. இப்ப எதை வச்சு நம்புறது யார் சேவைன்னு?
நாட்டாயி, நான் சொன்னா என் சேவை கொக்கரக்கோ கூவும் நாட்டாயி.
ஏண்டா எல்லா சேவையும் கொக்கரக்கோன்னு தான் கூவும், லொல்லொன்னா குலைக்கும்.
ஆமா நாட்டாயி, சேவைன்னா கொக்கரக்கோன்னு கூவாதா? இவன் என்ன அதிசயமா சொல்றான்? இது ஏன் சேவை தான்.
இல்ல நாட்டாயி, நான் சொன்னாதான் என் சேவை கூவும். இப்ப பாருங்களேன். பக் பக் ஐ, ஐ, பக் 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 பக்.
டேய் கோழிட்டு என்னடா விளையாண்டுட்டு இருக்க?
கொ, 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 கொ. பாருங்க நாட்டாயி, என் கோழி கூவுது பாருங்க. இது என் சேவை தான், இது என் சேவை தான் நாட்டாயி.
டேய் பழனி, இந்த ஆதாரம்லாம் எடுபடாது சரியா? இதெல்லாம் ஒரு சாட்சியே கிடையாது. ஏதாவது வலுவான ஆதாரம் தான் சொல்லு. அவனும் வாங்கினேங்கிறான், நீயும் வாங்கினேங்கிற, நான் யார் சொல்றதை நம்புறது?
அது மட்டும் இல்ல நாட்டாயி, நேத்து என் சேவை காணா போன இடத்துல இந்த சிகரெட் துண்டு கடந்துச்சு. இந்த ஊர்ல இந்த சிகரெட் குடிக்கிற ஒரே ஆளு இந்த திருப்பதி பையன் தான் நாட்டாயி.
இது என்ன கூத்தா இருக்குது? நான் ஒரு ஆள் தான் சிகரெட் குடிப்பேனா? அப்படியே இருந்தாலும் எவனாவது வந்து போட்டுக்க மாட்டானா நாட்டாயி? இதெல்லாம் செல்லாது நாட்டாயி.
டேய் திருப்பதி, நீ வாயை மூடு. நீ களவாடுற ஆள் தானே, அதனாலதான் உன் மேல சந்தேகம் வருது. செத்த வாயை மூடு. இங்க பாரு பழனி, சிகரெட் துண்டெல்லாம் என்ன சாட்சியா? இதெல்லாம் செல்லாது சரியா? வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
நான் என்னத்த சொல்றது நாட்டாயி, நாவோட ராவா களவாடிட்டு போயிட்டாங்க. நான் என்னத்த வச்சு சொல்றது? ஒன்னும் ஆதாரமும் என்கிட்ட இல்ல நாட்டாயி. நீங்களே நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
டேய் திருப்பதி, எதா இருந்தாலும் உண்மையை சொல்லு. ஆத்தா விஷயத்துல விளையாடாத, அப்புறம் காவு வாங்கிடுவா.
என்ன காவு வாங்குவா?
டேய் ஆத்தா விஷயம்டா.
என்ன ஆத்தா விஷயம்?
டேய் விளையாட்டு காட்டாத, இந்த நாட்டாய்க்கு பொறுமை அவ்வளவுதான்.
என்ன பொறுமை?
டேய் கட்டி போட்டு தோலை ஊச்சி விடுவோண்டா, உண்மையை சொல்லுடா.
நாட்டாயி, நான் உண்மையை தான் சொல்றேன். சும்மா நீங்க தான் கேள்வி மேல கேள்வி கேட்குறீங்க. இது ஏன் சேவை தான். ஏதாவது ஆதாரம் தான் சொல்லுங்க அவன் சேவலுக்குன்னு, நான் கொடுக்குறேன். நாட்டாயம்மா, நான் சின்ன சின்ன தப்புலாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்ப திருந்தி வாழலாம்னு முடிவு எடுத்துட்டேம்மா. நான் அந்த சேவலை களவாடலம்மா.
இல்ல நாட்டாயி, அவன் போய் சொல்றான். நேத்தில இருந்து அவன் கையில ஒரு சேவலை வச்சு சுத்திட்டு இருக்கான். என் வீட்டுல காணாம போனதுக்கு அப்புறம் தான் அவன் கையில சேவல் இருக்கு. அது என்னன்னு கேளுங்க.
ஏன்டா திருப்பதி, உனக்கு ஏதுடா சேவை? எதுக்கு வச்சு சுத்திட்டு இருக்கியா? எங்க சேவலை எடுத்துட்டு வா.
நாட்டாயம்மா, நானும் சாமி கிட்ட நேர்ந்துக்கிட்டேன் சேவை கொடுக்குறேன்னு. அதனாலதான் நாட்டாயம்மா நேற்று ராவோட ராவா போய் நம்ம தாயனூர் சந்தையில புடிச்சிட்டு வந்தேன்.
முதல்ல சேவலை கொண்டாடா.
நாட்டாயி நாட்டாயி, அது என் சேவல் தான் நாட்டாயி. இவன் தான் களவாடி இருக்கான்.
அட இல்ல நாட்டாயி, நான் நேற்று தான் போய் சந்தையில வாங்கிட்டு வந்தேன். என்னடா போய் சொல்ற பழனி?
டேய் பழனி, அவனும் நேத்து போய் வாங்கிட்டு வந்தேங்கிறான், நீ உன் சேவைங்கிற. இப்ப எதை வச்சு நம்புறது யார் சேவைன்னு?
நாட்டாயி, நான் சொன்னா என் சேவை கொக்கரக்கோ கூவும் நாட்டாயி.
ஏண்டா எல்லா சேவையும் கொக்கரக்கோன்னு தான் கூவும், லொல்லொன்னா குலைக்கும்.
ஆமா நாட்டாயி, சேவைன்னா கொக்கரக்கோன்னு கூவாதா? இவன் என்ன அதிசயமா சொல்றான்? இது ஏன் சேவை தான்.
இல்ல நாட்டாயி, நான் சொன்னாதான் என் சேவை கூவும். இப்ப பாருங்களேன். பக் பக் ஐ, ஐ, பக் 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 பக்.
டேய் கோழிட்டு என்னடா விளையாண்டுட்டு இருக்க?
கொ, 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 கொ.
பாருங்க நாட்டாயி, என் கோழி கூவுது பாருங்க. இது என் சேவை தான், இது என் சேவை தான் நாட்டாயி.
டேய் பழனி, இந்த ஆதாரம்லாம் எடுபடாது சரியா? இதெல்லாம் ஒரு சாட்சியே கிடையாது. ஏதாவது வலுவான ஆதாரம் தான் சொல்லு. அவனும் வாங்கினேங்கிறான், நீயும் வாங்கினேங்கிற, நான் யார் சொல்றத நம்புறது?
அது மட்டும் இல்ல நாட்டாயி, நேத்து என் சேவை காணா போன இடத்துல இந்த சிகரெட் துண்டு கடந்துச்சு. இந்த ஊர்ல இந்த சிகரெட் குடிக்கிற ஒரே ஆளு இந்த திருப்பதி பையன் தான் நாட்டாயி.
இது என்ன கூத்தா இருக்குது? நான் ஒரு ஆள் தான் சிகரெட் குடிப்பேனா? அப்படியே இருந்தாலும் எவனாவது வந்து போட்டுக்க மாட்டானா நாட்டாயி? இதெல்லாம் செல்லாது நாட்டாயி.
டேய் திருப்பதி, நீ வாயை மூடு. நீ களவாடுற ஆள் தானே, அதனாலதான் உன் மேல சந்தேகம் வருது. செத்த வாயை மூடு. இங்க பாரு பழனி, சிகரெட் துண்டெல்லாம் என்ன சாட்சியா? இதெல்லாம் செல்லாது சரியா? வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
நான் என்னத்த சொல்றது நாட்டாயி, நாவோட ராவா களவாடிட்டு போயிட்டாங்க. நான் என்னத்த வச்சு சொல்றது? ஒன்னும் ஆதாரமும் என்கிட்ட இல்ல நாட்டாயி. நீங்களே நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
டேய் திருப்பதி, எதா இருந்தாலும் உண்மையை சொல்லு. ஆத்தா விஷயத்துல விளையாடாத, அப்புறம் காவு வாங்கிடுவா.
என்ன காவு வாங்குவா?
டேய் ஆத்தா விஷயம்டா.
என்ன ஆத்தா விஷயம்?
டேய் விளையாட்டு காட்டாத, இந்த நாட்டாய்க்கு பொறுமை அவ்வளவுதான்.
என்ன பொறுமை?
டேய் கட்டி போட்டு தோலை ஊச்சி விடுவோண்டா, உண்மையை சொல்லுடா.
நாட்டாயி, நான் உண்மையை தான் சொல்றேன். சும்மா நீங்க தான் கேள்வி மேல கேள்வி கேட்குறீங்க. இது என் சேவை தான். ஏதாவது ஆதாரம் தான் சொல்லுங்க அவன் சேவலுக்குன்னு, நான் கொடுக்குறேன்.
என்னடா இது, இந்த ஆலமர அலமரையே அசைச்சு பாக்குறீங்க? இப்ப நான் என்ன தீர்ப்பு சொல்றது?
நாட்டாயி அம்மா, அது கோயிலுக்குன்னு நேந்தி விட்டது, நீங்க தான் பார்த்து செய்யணும்.
ஏண்டா குழந்தை குட்டினா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம். சேவலுக்கு நான் எங்க போய் டெஸ்ட் எடுத்து பார்க்கறதுடா யாரோடதுன்னு? அநியாயமா இருக்கே, நான் என்னத்த செய்ய? சரி வேற வழியே இல்லை, இந்த அலமையில நம்பி வந்துட்டீங்க, தீர்ப்பு சொல்லிதான் ஆகணும். நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், அதுக்கு ரெண்டு பேர் கட்டுப்படுவீங்களா?
சரிங்க நாட்டாயி, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் நாட்டாயி.
ஆமா நாட்டாயி, நீங்களே சொல்லுங்க நாட்டாயி.
இப்ப ரெண்டு பேரும் சண்டைக்கு நிக்கிறீங்க, ஏன் சேவல் ஏன் சேவல்னு. இதை யாரும் பார்க்கல யாரோட சேவல்னு. சரியா, சாட்சியும் ஒன்றும் சரிப்பட்டு வரல. அதனால இந்த அலமேலு என்ன சொல்றேன்னா, நாளைக்கு திருவிழா, இந்த சேவலை பொதுவாக காவு கொடுத்து சமைப்போம். அது ரெண்டு பேர் மட்டும் சாப்பிடுங்க. உண்மையான சேவல்காரனுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனா பொய்க்காரனுக்கு அந்த ஆத்தா கூலி கொடுத்துருவா, ரத்த காவு வாங்கிருவா.
நாட்டாயி என்ன சொல்றீங்க?
நாட்டாயி அம்மா, நெசந்தானா?
ஆமாண்டா, எனக்கு வேற வழி ஒன்றும் தெரியல, இதுதான் பண்ணி ஆகணும். ரெண்டு பேரும் இதுக்கு சம்மதமா?
நாட்டாயிம்மா அதெல்லாம் வேணாமா.
ஆமா நாட்டாயி, ஆமா நாட்டாயி, அதெல்லாம் வேணாம் நாட்டாயி.
ஏண்டா பதறீங்க? உண்மையா சொல்றவனுக்கு ஒன்றும் ஆகாது, பொய் சொல்லிட்டு இந்த இடத்துல நிக்கிறவனுக்கு தான் காவு வாங்குவா ஆத்தா. நீங்க எதுக்கு பதறீங்க?
நாட்டாயி அது வந்து
நாட்டாயம்மா.
என்னடா ரெண்டு பேரும் இழுவையா இழுக்கிறீங்க? என்ன விஷயம்? என் தீர்ப்பு இதுதான், இதுதான் நடந்தாகணும். சமைச்சு ஆக்கி போடுறோம், சாப்பிட்டு பொய்க்காரனுக்கு ரத்த காவு தான்.
இல்ல நாட்டாயம்மா, அதெல்லாம் வேணாம் நாட்டாயம்மா, அவனே வச்சுக்கிட்டு நாட்டாயம்மா.
நாட்டாயி நாட்டாயி எனக்கு வேணாம், அவனே வச்சுக்கிட்டும்.
என்னடா ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் பேச்சான பேச்சு பேசுனீங்க, இப்ப நீ வச்சுக்க நீ வச்சுக்கன்னு விட்டு தரீங்க, என்னடா நடக்குது?
இல்ல நாட்டாயம்மா, அது ஏன் சேவை இல்ல.
நாட்டாயம்மா அது ஏன் சேவலும் இல்ல.
ஏ பழனி திருப்பதி என்ன குழப்புறீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு என்ன குழப்பத்தை உண்டாக்குறீங்க? என்ன விஷயம்?
நாட்டாயம்மா அது ஏன் சேவை இல்ல நாட்டாயம்மா. அன்னைக்கு ஒரு நாள் பறந்து வந்தது, எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல, சரி கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கிட்டேன் நாட்டாயம்மா.
அட பாவி பயலே, இதுக்கால நீ பஞ்சாயத்தை கூட்டி நாயஸ்த மாதிரி நின்ன?
நாட்டாயம்மா அவன் வீட்டுல பறந்து வந்து இருந்துச்சா, நான் தான் அந்த சைடு போகும்போது அது கத்திட்டு இருந்துச்சுன்னு அமுக்கிட்டு வந்தேன் நாட்டாயம்மா.
ஏங்கடா உங்களுக்கா இந்த ஊர் மக்கள் நேரத்தை செலவழிச்சு பஞ்சாயத்து நடத்தினா பொய் சொல்லிட்டு அலையறீங்களா? பழனி திருப்பதி ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு மொட்டை அடிக்க பாக்குறீங்களா? இதெல்லாம் கொஞ்சம் அநியாயம்டா. அந்த ஆத்தா உங்க ரெண்டு பேத்தையும் சும்மா விட மாட்டாடா. இப்போ இந்த சேவை யாரோடதுதான்? நாட்டாயி அது என் சேவை தான், என் பேத்திக்காக வேண்டிக்கிட்டு நே நேந்தி விட்டேன், அதை வந்து களவாடிட்டு போயிட்டானுங்க இவங்க. ஏன் கிழவி இம்புட்டு நேரம் பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு, இப்ப வேற எடுத்துட்டு போ கிழவி. இல்ல நாட்டாயி, நான் ஊர் முழுக்க தேடிக்கிட்டு இருந்தேன், இப்பதான் அந்த சரஸ்வதி சொன்னா சேவைக்கு பஞ்சாயத்து நடக்குது, அதான் வந்தேன் நாட்டாயி. ரொம்ப நன்றி நாட்டாயி. இங்க பாருங்கடா, அந்த ஆத்தாவுக்கு கூட வர வர பயப்பட மாட்டீங்க, ரத்தக்காவு வாங்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பயப்படுறீங்க. இதெல்லாம் தப்புடா பழனி திருப்பதி. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா உழைங்க, உழைச்சு சம்பாரிச்சு வாங்குங்கடா. முதல்ல ஆத்தாக்கு பயப்படுறதை விட மனசாட்சிக்கு பயப்படுங்கடா.
மன்னிச்சிருங்க நாட்டாயி, இனிமே நாங்க எதுவும் செய்ய மாட்டோம்.
ஆமா நாட்டாயி மன்னிச்சிருங்க.
மன்னிப்பை என்கிட்ட கேட்காதீங்க, உங்க மனசாட்சிட்ட கேளுங்க. மக்களே, திருடுறது ரொம்ப தப்பு. அதுவும் அடுத்தவங்க உழைப்ப திருடுறது மிகப்பெரிய தப்பு. இல்லாதவங்கள்ட்ட திருடவே கூடாது. அதனால எதுவா இருந்தாலும் உழைப்புனால வாங்கினாதான் உடம்புல ஒட்டும், அப்படிதான் சொல்லுவேன். டேய் சொம்பு தூக்கி கட்டுறா வண்டிய. நாட்டாயி தீர்ப்பு பிடிச்சிருந்துச்சா? நாட்டாயி நாட்டாயி
நாட்டாயி நாட்டாயி நாட்டாயி.
உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரட்டா மக்களே?